ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlogs. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடாய் செட் வந்து வாங்கி ஆல்மோஸ்ட் ஒரு 1 to 1.5 years இருக்கும். வாங்கலை, ஒரு ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு ஃப்ரீ கிஃப்டாக இருந்தது. சரி, நம்ம வீட்டிலே நிறைய கடாயெல்லாம் இருக்குது, எதுக்கு யூஸ் பண்ணுவானேன்னு சொல்லிட்டு மேலே தூக்கி போட்டு வச்சுருந்தேங்க. டைம் வரும்போது யூஸ் பண்ணலான்னு. சரி, இப்போ அதுக்கான டைம் வந்துருச்சு போல இருக்குங்க. இப்போ கூட நானாக யூஸ் பண்ணணும்னு எடுக்கலைங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆஃபீஸ்லாம் போகிறதுனால ஏன் எப்போ பாரு அந்த பிளாக் கலர் கடாயும் அண்ட் then வந்து ரெட் கலர் குக்கரும் விடவே மாட்டிங்களா? ஆல்ரெடி நீங்கள் ஒரு வீடியோலையும் சொல்லியிருந்தீங்க இது என்னுடைய ஃபேவரட் குக்கர்னு.
ஓகே ஓகே, அதெல்லாம் காட்ட வேணாம்.
இருந்தாலுமே ஏன் எப்பயுமே அதிலே செஞ்சுட்டு இருக்கீங்க, வேறு உங்ககிட்ட பாத்திரமே இல்லையான்னு கேட்டாங்கங்க.
இல்ல, அதுக்கு முன்னாடி இல்லடி.
எப்பயுமே நம்ம பழசை மறக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு அதிலே செஞ்சுட்டு இருந்தேன். பட் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா பாப்பா தான் வந்து அன்பாக்சிங் பண்ணியிருந்தா. அதில் வந்துட்டு இந்த கடாய், அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொன்று ரெண்டு பக்கமும் பிடிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு பால் காய்ச்சுற ஒரு சின்னதாக வந்து கைப்பிடியோட ஒரு குண்டானும் இருந்ததுங்க. ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி மார்னிங் வந்து சண்டே அப்படின்றதுனால பெருசாக எதுவும் பண்ணல. சரி ஓகே, இன்றைக்கி நைட்டுக்கு ஒரு இட்லி உப்புமா பண்ணிடலாம், கடாய் ஓப்பன் பண்ணியாச்சு இல்லை அப்படின்ட்டு எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் அண்ட் then வந்துட்டு கொஞ்சமாக வந்து காஞ்ச மிளகாலாம் போட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு தாளிப்பு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சிட்டேங்க. ஸோ இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இன்றைக்கி இட்லி உப்புமா வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் தேவையான காய்கறிகளும் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேங்க. ஸோ காய்கறிகள்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து முட்டைக்கோசு, அதுக்கப்புறம் ஒரு கேரட், கொஞ்சம் வெங்காயம், தக்காளி இதுக்கு போடக்கூடாது, சத சதன்னு நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி, பச்சை மிளகா, இதெல்லாம் வந்துட்டு ஒன்றாவே கட் பண்ணி அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ ஆக்சுவலி வந்து இன்னொரு விஷயத்தை நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். இன்றைக்கி வீடியோ எடுத்தது வந்து பாப்பா தாங்க. அன்பாக்சிங் பண்ணதுலேருந்து அன்பாக்சிங் பண்ணது மட்டும்தான் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி குக்கிங்க்கு வந்து ஈவினிங் பாப்பா ஃப்ரீயாக இருந்ததுனால நானே வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தா. நான் கூட வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் கமெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த நினைத்தேன் வந்தாய் படத்தில் தேவயானி வந்து சுற்றி சுற்றி பாட்டி எடுத்து கொஞ்சம் வந்து கிளம்ஸி ஆகிடும். ஸோ அந்த வீடியோ வந்து ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வரப்போகுது அப்படின்னு நினச்சிருந்தேன். பார்த்தா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. பாப்பா சூப்பராக வீடியோ எடுத்துட்டா. ஸோ இந்த காய்கறிகளுக்கு தேவையான நம்ம உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி மண்டே அப்படின்றதுனால மார்னிங் வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க. ஏன்னா பெருசாக எதுவும் செய்யலை. லாஸ்ட் வீக் இருந்த புளிக்கரைசலே ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால அதே ரைஸ் வடித்து பசங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டேங்க. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து உப்புமா வந்து ரெடி ஆகிடுச்சு. பாப்பாவோட க்ரியேட்டிவிட்டிக்கு அளவே இல்லைங்க. ஸோ வந்துட்டு காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருந்தேன். பத்தலைன்னா கொஞ்சமாக வந்துட்டு அப்போ பெப்பர் போட்டுக்கலாம்னு நினச்சிருந்தேன். பட் அதுவே சரியாக இருந்தது. கொஞ்சம் கலர் வர்றதுக்காக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சும்மா ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருந்தேங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், பக்கவே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ காய்கறி வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆகி வந்தோடனே கொஞ்சமாக வந்து வேகணும் இல்லையா, அதனால் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் சிம்மில் வச்சு கொஞ்சம் அந்த காய்கறிகள் வேகிறதுக்காக விட்டுருந்தேங்க. ஸோ அப்புறம் அதுக்கு தேவையான கருவேப்பிலையும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிட்டேன். பாப்பா வந்து இன்றைக்கி ரொம்ப க்ரியேட்டிவிட்டி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம மணி பிளான்ட் செடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சுட்டா. மீன்மேல் நான் மூடி வச்சிருக்கிற அந்த 5 மினிட்ஸை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அம்மா வந்து நான் வந்து வெங்காயம் தக்காளிலாம் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கும் வந்துட்டு கூட போயிட்டு ஹெல்ப் பண்ணியிருந்தா. ஸோ இன்றைக்கி என்னன்னு தெரில, சம்டைம்ஸ் தான் பாப்பா வந்து கொஞ்சம் களத்தில் இறங்குவா. ஸோ களத்தில் இறங்குனா கூட அந்த வீடியோலாம் பார்க்குறதுக்கே ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்றது எனக்கு தெரியல. பாப்பாவோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உதிர்த்து வச்சுருக்கிற இந்த இட்லியும் எடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேங்க. ஸோ பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக எம்மியாக இருந்தது. யூஸ்வலாக இட்லி உப்புமானா வெறும் வெங்காயம் மட்டும் வதக்கிட்டு கடலைப்பருப்புலாம் போட்டுட்டு பண்ணுவோம். பட் காய்கறிகள் போட்டு செஞ்சு பாருங்கள், ரியலாகவே ரொம்ப எம்மியாக இருந்தது. அண்ட் then வந்துட்டு ஹெல்த்தியும் கூட. ரெண்டாவது வந்து நம்ம இட்லியும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணிடலாம். யூஸ்வலாக நான் ஃப்ரைடு இட்லி மாதிரி பண்ணுவேன். இன்றைக்கி இட்லி கொஞ்சமாக இருந்ததுனால உப்புமா மாதிரி தாளிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சிட்டு இருந்தேன். ஸோ பாப்பா வந்துட்டு பார்த்திங்கன்னா மீன்வயல் வந்துட்டு அம்மாவுக்கும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணி முடிச்சிட்டா. ஸோ வெங்காயம் தக்காளி ஃப்ரூட்ஸ் வாங்கின்னு வந்தது எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டா. ஸோ நம்மளுடைய இட்லி உப்புமாவும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. அப்படியே சுட சுட வந்து சர்வ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே வந்து உட்காந்து சாப்பிட்டாச்சுங்க. புது கடை இல்லையா, கொஞ்சம் வித்தெல்லாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்மளாக வந்து ஒன் கையில் வந்துட்டு கேமரா பிடிச்சிட்டு எடுக்கும்போது வந்துட்டு இதெல்லாம் பண்ண முடியாது. சரி பாப்பா எடுக்கிறாளே அப்படின்ட்டு பாப்பா எடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் யூஸ்வலாக சொல்ல மாட்டேன், பாப்பா எடுத்ததுனால சொல்கிறேன். உப்புமா ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. பாப்பாவும் செம்ம கமெண்ட் பண்ணிட்டா. இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும். பாய்.